அப்பா கை சுட்டு.
அப்பா கை சுட்டுருங்க கவனமா. நீயா சொல்கிறாள்.
அம்மா நீ அப்பா சுடல ஃபஸ்ட்டு உங்க கை.
நீங்கள் போய் சுடுங்களேன், அப்பாவோட ரொட்டி சுடுங்களேன்.
நான் கொட்டுமையே.
நல்லா அடுப்பை கூட்டி விட்டீங்களா? அட்டே அட்டே.
நீங்க கேளுங்க.
அப்பா ஹல்க் ஃபிட்னஸ்.
அம்மா
அப்படி உடல் நலமெல்லாம் எப்படி இருக்கு உங்களோட?
உடம்பு நலம் சரியில்லை, கொஞ்சம் உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை.
உங்களை நேசிக்கிற சொந்தங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆல்வேஸ் எப்பயும் உங்களோட தான் நான் இருப்பேன்,
அங்கே எப்பயும்
உங்களோட தான் இருப்பேன்.
கொஞ்சம் சத்தமாக தான் கதைக்கிறது, மைக் இல்லைன்னு தெரியும் தானே.
கத்தி கதைக்கிற ஆண்டு கமெண்ட் அடிப்பீங்க
அப்போ இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்.
போடாத.
நான் சாப்பிட போறேன்.
ஏன் சாப்பிட
சூடாக இருக்க போதம்மா. அப்பாவுக்கு thank you சொல்லலடா செல்லக்குட்டி. அப்பாவோட டிஷர்ட்டுக்கு அடிட் நீயா?
Thank you அப்பா.
சத்தமாக சொல்ல இல்லை. Thank you அப்பான்னு சொல்லுவீங்க, சத்தமாக சொல்லுங்க.
வெண்ணில்ல
நீயாட சொக்கு காணையில் எங்க சொக்கு? ஆ
நீ ஏன் மெலிஞ்சு போயிட்டா? நீ பாவம், நீ சின்ன, நீ சின்ன பிள்ளை.
அப்பா போறேன்.
நான் சின்ன இல்லை, இப்படி தான் நீ இங்கே தலைமுடி கட்டுவேன். ஒரு அவ்வளோ பெரிய நீள குந்தலாக இருக்கு. நீயா இங்கே இங்கே நிற்கும் சின்ன இல்லை. இப்போ இல்லை அப்படி போயிட்டு சின்ன இல்லை. இங்கே கீழே பாருங்க, இங்கே கீழே பாருங்க, இங்கே நிற்க நீ அதை தலைமுடி
அவ கேட்குற அம்மா உனக்கு லாங்கா இருக்கு ஹேர், தனக்கு இல்லையாம்மா.
அப்படிதான். நீ சின்ன இல்லை, ஒரு வயசுல டூ மச் கேர்.
எனக்கு லாங் ஹேரா விருப்பம்? ஆ இல்லை வெட்ட போறீங்களா உங்களோட லவ் மாதிரி? பாடுங்க சாமி.
மனச
பாடுங்க.
மனச கொண்டு நீ போகிற மானே, கெட்டாக்கா தருவேன் உசுரையுந்தான். என்னோட காதல நூலால் அளந்தா பூமிய ரெண்டு முறை சுத்தி சுத்தி வரலாம். மனச கொண்டு நீ போகிற மானே, கெட்டாக்கா தருவேன் உசுரையுந்தான்.
அதுக்கு மேலே தெரியாதா?
தெரியா?
ஆனியா நீயா ஒரு பாட்டு பாடுங்க அப்பா மாதிரி. சிரிக்கிற மாதிரி. இது என்னடாப்பா இப்படி இந்த ரொட்டி யார் சாப்பிட்றது?
அது பொம்மையா செய்யணும்.
இது ஸ்நாயம் எடுத்துக்கொண்டு ஓடடி அங்கால ககதியா சூடாங்க அப்பா.
சும்மா அப்பாவுக்கு சுத்த போ. ரொட்டிய இந்த பக்கம் பயமா இருக்கு.
ஆ, அது உங்களுக்கு ஓகே.
Ew, go.
காஸ்கி Bro
Bro, தள்ளு. Bro, bro.
Bro கத்தாதீங்க ப்ரோ. ப்ரோன்னு சொன்னாவே கத்தணுமா ப்ரோ?
Oh, And the H and the H egg.
கறி கணக்கு கிடக்கோ? ஆ, கறி கணக்கு கிடக்கோ?
ம் இல்லை.
அளவா வந்துட்டா?
Ew.
Great America, great America. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரம்மா பற்றி என்ன நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்க?
Ew.
I don't like him.
Ah
Oh,
அப்பா
ஏன்
ஆள் ஓகே இல்லை, இது சில விஷயங்கள் ஓகே தான், கெத்து காட்டுறது.
என்ன வந்த இடத்துல நீங்கள் ஓகேயா இல்லையான்னு சொல்கிறீங்க?
ஓ, பிறகு வந்த இடத்துல வந்தவனுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும். நீங்கள் வந்துட்டீங்க, அதால் இன்னொருத்தனை வர வேணான்னு சொன்னால் நியாயமாக கேட்குறேன்.
அப்பா அப்பா தள்ள
நீங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க,
ம்
அப்பா தள்ள இது.
அதுக்கு வந்து சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வேணுமெண்டக்காக வேற வேணான்னு சொல்லலாமா இன்னொருத்தனை? ஓ, பாவம் தான், கஷ்டப்பட்டு தானே வந்தாங்க அவங்கள.
ம் எப்படி எல்லாம் கற்பனை கட்டியிருப்பாங்க.
அம்மா
வந்துட்டோம் சேர்ந்துட்டோம்.
ஆனால் கற்பனை கட்டி வந்து அவங்க இங்கே ஃபன் பண்ணிட்டு எல்லாம் தெரியல, வேலை தான் செஞ்சவங்க, ஹார்ட் ஒர்க்கர்ஸ்.
வேலை செய்து சொந்த பந்தங்களுக்கு காசு கொடுத்து இஞ்ச திருப்பி மேலதையும் அடுத்து விட்டு அங்கே பின்னுக்கு ஓ இவ்வளோ பெரிய சாதனை நடந்துட்டு இருக்குது ஒவ்வொரு தட்டு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் என்ன.
ம் ம் மற்றது சும்மா பக்கத்து நாடு தண்டாலும் அவங்க ஈஸியாக வரையிலன்னு. ஓகே, காணு காணு
என்ன
கையால் எடுத்து சாப்பிட்ற
இப்போ சொல்கிறதா சொல்கிறதா?
ஆளை விட வாழ ரொட்டி பெருசாக இருக்கு.
ம் சொல்கிறேன்.
ம், அப்போ செஞ்ச அப்பாவுக்கு thank you சொன்னீங்களா?
இங்க அப்பா
நோ ப்ராப்ளம் மாமி.
சோவர் பசி.
ஸ்பைசி இல்லை, கொஞ்சம் ஸ்பைசி. அம்மா ஸ்பைசியே போட இல்லை, பிள்ளைக்கு ஸ்பைசியாக இருக்குமான்ட்டு. ஒட ஒட தண்ணி குடிச்சிட்டாலடா, குட் கேர்ள்.
ஜூவி ஜூவி சிரிச்சு விடுங்க.
அப்பா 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 இந்த தீயா போற வாய் போட்டு நல்லா
ஜூவி சிரிச்சு விடுங்க. ம் ஆ அக்கா அக்கா உங்களுக்கு பிடிக்குமா?
வாய்.
அக்கா பிடிக்குமா ஜூவி? ஓ மாம்.
ஆ, அக்கா குட்டாமா? அக்கா விழுந்துடா தங்கச்சிக்கு மேலே.